Friends, welcome to Rakshitha Collections. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆப் வந்து இது வரைக்கும் டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் வந்து நம்ம டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறோம். ஸோ அதில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ இப்போ வந்து சோக்கர் பார்க்கலாம், ஓகேவா? இது வந்து one gram gold forming choker. So அச்சு அசலாக ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒர்க் எல்லாமே ரொம்ப மைன்யூட்டாக பண்ணியிருப்பாங்க. ரேட் வந்து மூவாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அதுக்கேற்ற ஒர்த்து இருக்கும். Okay, one gram gold forming. அந்த ஃபார்மிங்னு சொன்னாவே அது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும். அதுக்கேற்ற காஸ்ட் வரும், ஓகேவா? ஸோ நிறைய பேர் என்ன அப்படின்னா, கம்மியாக மைக்ரோ பிளேட்டட் போட்டாலும் எனக்கு வந்து அது கலர் கவரிங் மாதிரி இருக்குன்றீங்க. ஃபார்மிங் போட்டாலும் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த ஃபார்மிங் ஜுவல்லரி போடுறவங்களோட ரேட்லாம் போய் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த வேல் மயில் டாலர் நான் த்ரீ ஃபிஃப்டி தான் போட்டிருக்கேன் வித் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வேறு ஆப்பில். ஆனால் நம்மளுக்கு ஈக்குவலாக பிஸ்னஸ் பண்ணுற செல்லர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி போட்டிருப்பாங்க, ஓகேவா? ஸோ நான் அந்த அளவுக்கு எல்லாமே ரொம்ப ரேட் கம்மி பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். ஸோ நம்மளோட ரேட்டு பாருங்கள். அந்த குவா அந்த ரேட்டுக்கேற்ற குவாலிட்டி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ஓகேவா? மைக்ரோ பிளேட்டட்னா மைக்ரோ பிளேட்டட்னு சொல்லி தான் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறேன். அதே மாதிரி மைக்ரோ பிளேட்டட்னா என்ன, ஃபார்மிங்னா என்ன, ஐம்போன்னா என்ன, எல்லாமே நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் சேல் பண்ணுறேன். இதில் வந்து கஸ்டமர் ஆகிய நீங்கள் வந்து சூஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்ன மாதிரியான மெட்டல் வேணும் அப்படிங்கிறது தான். இப்போ எல்லாராலையும் மூவாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க முடியாது. ஸோ அவங்க வந்து மைக்ரோ பிளேட்டட் ஒரு சில பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. மைக்ரோ பிளேட்டட் வந்து லோ பட்ஜெட்டு, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஸ்லைட்லி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கவரிங் லுக் இருக்கும். இந்த ஃபார்மிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக கோல்டு லுக்கில் இருக்கும். அதுக்கேற்ற ப்ரைஸ் அதில் வரும், ஓகேவா? அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது, அது எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சோக்கரோட ரேட் வந்து மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் டாலர் செயின். ஸோ இதே டாலருக்கு நான் மைக்ரோ செயின் போட்டேன் அப்படின்னா எனக்கு இதோட ரேட் வந்து அறநூறுபாய்க்குள்ளே கொண்டு வர முடியும். இதில் நான் போட்டிருக்கிறது ஃபார்மிங் செயின், ஃபார்மிங் டாலர். அப்போ இதோட ரேட் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அந்த டிஃப்ரென்ஸ் இந்த இடத்துல இருக்காது, எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. எல்லாராலையும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க முடியாது. அவங்களுக்கு வந்து இந்த டாலர் பிடிக்கும், செயின் எனக்கு வேறு ஏதாவது மைக்ரோ பிளேட்டட் மாற்றி கொடுங்கன்னா மாற்றி கொடுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரைஸ் கம்மி பண்ணிடலாம். பட் இதில் நான் போட்டிருக்கிறது வந்து ரெண்டுமே ஃபார்மிங் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த ரேட் வருது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஆல்ரெடி ரீல்ஸ் போட்டேன், ஆப்லையுமே இது எல்லாமே அவைலபிள் இருக்கு. வெப்சைட் வந்து ஸ்டில் நான் வந்து அதில் ப்ராடக்ட் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் வந்து ஃப்ரண்ட் எண்டுக்கு நான் வந்து அதை கொண்டுட்டு வரல லைவ்ல. ஸோ வெப்சைட் எல்லாம் போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அண்டர் மெயின்டெனன்ஸ் தான் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் ஆப்பில் புக் பண்ணிக்கலாம். ஆப்பில் புக் பண்ணுறதுக்கான லிங்க்குமே அதில் இருக்கும், ஓகேவா? So nine fifty rupees plus shipping. இதோட ரேட் வந்து நைன் ஃபிஃப்டி ருபீஸ். லென்த் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். ரெடி ஸ்டாக்ல அவைலபிள் இருக்குது. ஒன் மந்த் ஆச்சு, டூ மந்த்ஸ் ஆச்சு, எங்களுக்கு புக் பண்ணி வரல அப்படின்னா தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. கண்டிப்பாக அது எங்களோட பார்வைக்கு வரும். அந்த மாதிரி ஒன் மந்த் டூ மந்த் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட ஆர்டரே நோட் ஆகலைன்னு அர்த்தம், ஓகேவா? நோட் பண்ணவங்களுக்கு வித்தின் டென் டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக ரிசீவ் ஆகிடும். ரிசீவ் ஆகலைன்னா நாங்களே இண்டிவிஜுவலாக கால் பண்ணி என்ன ரீசனுக்காக லேட் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். ஏன்னா நம்மளை நம்பி யாருமே யாருன்னே தெரியாதவங்களுக்கு அவங்க பேமெண்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்மளே ஒருத்தவங்களுக்கு புக்கிங் பண்ணோம்னா ஒரு மாதிரி இருக்கும். அது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்தால் நான் எப்பவுமே கஸ்டமரை யோசிப்பேன், என்னடா இன்னும் நம்மளுக்கு ட்ராக்கிங் அனுப்பல, என்ன இன்னும் நம்மளுக்கு ப்ராடக்ட் வரல, அந்த தாட் எப்பவுமே நம்மளுக்கு நம்மளுக்கு இருக்கும். சேம் அதே தான் நம்மளோட கஸ்டமருக்கும் இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ஒன் மந்த் ஆச்சு, டூ மந்த்ஸ் ஆச்சு வ அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக கேட்கலாம், ஓகேவா? நாங்கள் இந்த டைமில் பேமெண்ட் பண்ணோம், எங்களுக்கு ப்ராடக்ட்டே வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வேல்மயில் டாலர் தான் செம்ம ட்ரெண்டிங். இந்த வேல்மயில் டாலர். ஸோ அவ்வளோ பீசஸ் என்கிட்ட ஸ்டாக் இருந்துச்சு. நான் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தான் இதை கொடுத்தேன். அவ்வளோ பேர் பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஸ்டில் வந்து எங்களோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இது மட்டும் தான் அவ்வளோ ஆர்டர் வருது. ஐம்பது ஆறு ஒரு கஸ்டமரே பார்த்தீங்கன்னா நாலு பீஸ், அஞ்சு பீஸ், ஆறு பீஸ் அந்த மாதிரி வாங்குவாங்க. ஸோ இதில் வந்து நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செயின் போட்டு உங்களுக்கு போடுறேன். ஒரு சில பேருக்கு வந்து செயின் சூஸ் பண்ண தெரியாது, இது போட்டால் நல்லா இருக்குமான்னு தெரியாது. ஸோ அவங்களுக்காக நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செயின் போட்டு உங்களுக்கு டாலர் அட்டாச் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து டாலர் ஃபார்மிங், செயின் ஃபார்மிங். இந்த செயின் மட்டும் தனியாக வாங்கினா எயிட் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். இந்த டாலர் தனியாக வாங்கினா த்ரீ ஃபிஃப்டி வரும். ரெண்டு சேர்த்து வாங்கும்போது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வருது, ஓகேவா? ஸோ ரெடி ஸ்டாக்கில் இது அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நாலாம் தேதி அந்த டைமில் ஆப்பில் புக் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த ரேசர் பேயில் புக்கிங் கன்ஃபர்மேஷன் வரலன்னா அதையும் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். ஏன்னா நாலாம் தேதி ரேசர் பே கொஞ்சம் இஷ்யூவாக இருந்தது. ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க, அது எல்லாமே எங்களுக்கு கேப்சர் ஆயிருந்துச்சு. ஆர்டர் மட்டும் ரிசீவ் ஆகாமல் இருந்துச்சு. அதையுமே நாங்கள் நிறைய பேருக்கு நாங்களே வந்து கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் மூவ் பண்ணிட்டோம். மற்றபடி ஈஸி பஸ் இருக்குல்ல, அதில் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ அது மட்டும் தான் நான் ஆக்டிவாக வச்சிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன எரர் பக்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ஆன் the ஸ்பாட்டில் கிளியர் பண்ணிட்டோம் ஆப்பில். ஸோ வித்தவுட் எரர் நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு. போய் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? இந்த டாலர் தான் நான் ஸ்டா ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, நம்ம முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்கோம், but other seller four fifty போட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ லிமிட்டடான பீசஸ் தான் இன்னும் அவைலபிள் இருக்குது. ஏன்னா நான் பல்க் ஸ்டாக் வச்சிருக்கேன், இன்னும் அவைலபிள் இருக்குது. வேணும்னா நீங்கள் டாலர் மட்டும் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு dollar chain, Lakshmi Amman dollar chain. Lakshmi Amman dollar plus nice chain. இது ரெண்டுமே மைக்ரோவில் வரும், ரெண்டுமே ஒரே கலர் காம்பினேஷனில் இருக்கும், ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த் வந்து இருபத்தி நாலு inch, twenty four inches chain இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். செயின் ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். ஒரு சில பேர் வந்து சொல்றது இந்த செயின் ஃப்ளெக்சிபிளாக இல்லை அப்படின்னு. இது ரெண்டு டைம் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ளெக்சிபிள் ஆயிரும், ஓகேவா? யூஸ்வலாக எங்களுக்கே வந்து அது ரொம்ப இதாக தான் வரும், பாலிஷ் போட்டு வர்றது. இப்படி இப்படி நாங்கள் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். அந்த ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிள்னு சொல்கிறீங்களா, அது வந்துடும், ஓகேவா? அதுக்கப்புறம் இதை ரெண்டு டைம் யூஸ் பண்ணாலும் இதை விட இன்னும் ஃப்ளெக்சிபிளாக ஆகிடும். ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இந்த செயினோட நேச்சரே இப்படி தான் இருக்கும், ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த earring thousand two hundred rupees plus shipping. நிறைய டைம் ரீஸ்டாக் வந்திருக்கு. பட் என்னன்னா எப்போவுமே லாஸ்ட் டைமில் ஒரு அஞ்சாறு பேர் புக் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஸ்டாக் இல்லாமல். இந்த டைம் மொத்தம் இருபத்தெட்டு பேர் தான். அதுலேயுமே நான் ஆப்பில் நேற்றே போஸ்ட் பண்ணிட்டேன், இதுக்கு ரீல்ஸும் போஸ்ட் பண்ணிட்டேன். அப்போ நிறைய ஆர்டர் ஆப்லேருந்தே வந்துச்சு. உங்களுக்கு வீடியோக்காக ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இதில் ரெட் ஸ்டோனும் வரும், இந்த மாதிரி க்ரீன் ஸ்டோனும் வரும், ஓகேவா? ஸோ ரெண்டுமே ஒரே ரேட்டு தான், ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஆப்பில் புக் பண்ணும்போது டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். அண்ட் then வந்து கோல்டுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு உண்மையாக தெரியாது. பட் ஆனால் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா எங்களுக்குமே இங்கே ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. அது காமனாக எல்லா பிஸ்னஸ்லேயும் உள்ளது தான். ஏதாவது ஒரு மூலப்பொருள் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அதை பொறுத்து வந்து அதோட ரிலேட்டட் ப்ராடக்ட் எல்லாமே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது மட்டும் எனக்கு தெரியும். ஸோ எங்களுக்கு வந்து எல்லா ப்ராடக்ட்டுமே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, ரேட் ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நார்மலாக இப்போ நாங்கள் வந்து ஒரு நானூறுபாய்க்கு ஒரு செயின் வாங்குறோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஐம்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி நானூற்றம்பது ரூபா ஆயிடுச்சு. அப்போ நாங்களும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய நிலமையில இருக்கோம். ஸோ ஒரு சில ப்ராடக்ட் வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க பாருங்கள், பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங், அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ கோல்டு கூட தேவையில்லை போல், அந்தளவுக்கு ஒரு ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், ஓரளவு பெரிய சைஸ் தான். ஓகேவா? இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க சொல்லவே மாட்டாங்க. பட் நான் எப்போவுமே சொல்லி தான் சேல்ஸ் பண்ணுவேன். எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னோட கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். ஓகேவா? சும்மா இதை வாங்கிட்டு சேல்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எதையுமே சொல்லாமலாம் நான் எப்போவுமே வந்து சேல்ஸ் பண்ண மாட்டேன். அதே மாதிரி என்ன இஷ்யூ நாங்கள் எப்போவுமே ரெடியாக இருக்கோம் உங்களுக்கு ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கு. டேரெக்டாகவே பேசுங்க வாட்ஸ்அப்பில். இப்போ ரீசெண்ட் டேஸில் என்ன வருது அப்படின்னா எப்போ பார்த்தாலும் அந்த ஆர் ஃபேஷனுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு அதில் ஒரு ப்ராடக்ட் வரலன்னு சொல்லிட்டு எங்ககிட்டயே கேட்குறாங்க. ஃபோன் நம்பர் கேட்டால் அந்த ஃபோன் நம்பர் சொல்கிறாங்க. அது ஏன்னா எனக்கே புரியல, என்ன எங்கள் ரெண்டு பேருக்கும் சம்மந்தம்னு எனக்கு புரியல. நிறைய பேர் நேற்றுலாம் ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரே இஷ்யூ, இன்றைக்கும் அதே கஸ்டமர் திரும்ப கால் பண்ண அதே கஸ்டமர் என்னன்னு தெரியல, பட் நான் உங்ககிட்ட பேசினேன் ஆல்ரெடி அப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. எதனால வந்து அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணிட்டு எங்ககிட்டயே கேட்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. பட் எனிவே எங்களோடது வந்து Rakshitha Collections. ஓகேவா? Rakshitha Collections நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் வரும். அதில் இருக்க நாலு வாட்ஸ்அப் நம்பருக்கு எதுக்கு கான்டெக்ட் பண்ணாலும் என்னோட பார்வைக்கு வரும். மற்ற வேறு ஏதாவது கா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணி பேமெண்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணிக்கணும். ஓகேவா? ஏன்னா ட்ரஸ்டட் பேஜான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புக் பண்ணிக்கோங்க. ஏன் இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா ரிப்பீட்டடாக நிறைய பேர் இப்போ வந்து இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த முகப்பு செயின், இது வந்து five fifty rupees plus shipping. இதில் வந்து கலர்ஸ் இருக்குது பாருங்கள், எனி ஒன் அந்த மாதிரி தான் வரும். So ruby white, multi colour, full white கூட அவைலபிள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் இதில் போட்டிருக்கோம். ஓகேவா? நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ ரொம்ப லென்த்தாக தான் போகும். ஸோ ஓரளவு கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து பாஸ் பண்ணி பாருங்கள். ஐநூற்றி ஐம்பது ரூபாய் plus shipping cost, twenty four inches செயினோட length ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து முகப்பு ஃபார்மிங்கில் வரும், chain micro plated, but match ஆயிரும், டிஃப்ரென்ஸ் தெரியாது உங்களுக்கு. ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வந்து ஐம்பொன் முகப்பு வச்ச சரடு, இதில் முறுக்கு சரடு போட்டிருக்கோம், அதனால உங்களுக்கு ரேட் அதிகமாக இருக்கும். இதை விட கொஞ்சம் தின்னான செயின் போட்டோம்னா ரேட்டு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். ஓகேவா? அந்த செயினை பொறுத்து தான் அதில் வந்து உங்களுக்கு ப்ரைஸே வேரி ஆகும். இது வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். முகப்பு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டில் கலர் காம்பினேஷனில் இருக்கும், மல்டி கலர் கூட வரும். ஓகேவா? ஸோ ஒரு முகப்பு அப்படின்னா இதில் வந்து நிறைய காம்பினேஷனில் வரும். அதனால் எப்போவுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிடுவேன். ஸோ சிமிலர் ஸ்டோன் பிளேசிங் அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஐநூற்றி ஐம்பது ரூபாய் plus shipping cost, twenty four inches. தாலி கோர்க்கிற பேட்டர்னில் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், தாலி கோர்க்கிற பேட்டர்ன்லேயே வரும். ஸோ தாலி வேணும்னா நீங்கள் கோர்த்து போட்டுக்கலாம், வளையம் இருக்குது.
ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டும் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஆப்லேயும் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த சரடு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இருக்க ஒரு சரடு, நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங். நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரு சூப்பரான மூவிங்கில் இருக்கும். ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சரடு இது. ஓகேவா? Thousand ninety nine rupees plus shipping. செம்ம மூவிங்கில் இருக்க ஒரு சரடு இது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டபுள் சைடடாக வரும். இந்த சைடு உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் இருக்க மாதிரி இருக்கும், இந்த சைடும் அதே மாதிரி இருக்கும். ஸோ கீழே தாலி கொடுக்குற அந்த பேட்டர்ன் இருக்கும். ஓகேவா? So thousand ninety nine rupees plus shipping. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு சூப்பரான premium quality one gram gold forming. So அச்சஸில் original gold மாதிரியே இருக்கும். So thousand ninety nine rupees plus shipping cost. Individual reels இதுக்கப்புறமா போடுவேன். வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ரிங்கு ஸ்டாக் வந்திருக்கு. இதோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். பட் என்னென்னா அந்த ஒர்த்து வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான குவாலிட்டியானது. அந்த ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கோல்டில் எப்படி பண்ணியிருப்பாங்களோ அதே மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ ரேட்டு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு ரிங்கோட ரேட்டு. சைஸ் ரேண்டமாக வரும். ஃபினிஷிங் பாருங்கள், இதோட ஃபினிஷிங் அந்த குவாலிட்டியை ஃபஸ்ட்டு பாருங்கள். என்ன இரநூத்தம்பது ரூபான்னு கேட்குறதுக்கு முன்னாடி அதில் இருக்க ஒர்க்கு அந்தளவுக்கு ஒர்த்தா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஓ அப்படியே வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நார்மலாக பார்க்கும்போது கூட ஒன்றும் தெரியல, பட் டேரெக்டாக பார்க்குற நான் சொல்கிறேன் அவ்வளோ சூப்பராக ஒரிஜினல் ஃபினிஷிங்கில் அந்த குவாலிட்டி எல்லாமே பார்த்தா ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஓகேவா? So two fifty rupees plus shipping. ஒரு ரிங்கோட ரேட்டு. சைஸ் ரேண்டமாக வரும். இரநூத்தி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வந்து இந்த மாதிரி தாலி கொடி ஓரளவு மெல்லிஸாக வேணும், ரொம்ப தின்னா வேணாம் எனக்கு, சாரி ரொம்ப திக்காக பெருசாக வேணாம், மெல்லிஸாக வேணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்னா எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஓகேவா? அந்த ஒரிஜினல் கோல்டு கூட நம்ம யூஸ் பண்ண பண்ண என்ன கலரில் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ ஐ போன் இந்த கலரில் தான் ஆகும், டல் கோல்டு கலரில். இது வந்து அப்படியே புதுசு அப்படிங்கிறனால பல பல பலன் இருக்குது. இதை நீங்கள் ரெண்டு ரெண்டு டைம் யூஸ் பண்ணிங்கன்னா அஸ் யூஷுவல் உங்களுக்கு வந்து அந்த டல் கோல்டு கலரில் வந்துடும். ஓகேவா? Eight ninety nine rupees plus shipping cost. One gram gold forming. Next வந்து இந்த காம்போ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். ஸோ இதோட ரேட்லாம் இன்க்ரீஸ் ஆக போது, வேணுன்றவங்க சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது நேற்று நான் ரீல்ஸில் போட்டேன். இதில் வந்து நாலு இல்லை அஞ்சு டிசைன் வந்திருக்கும். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அதுக்கு அதுக்கு முன்னாடி நான் ரீல்ஸை ஷேர் பண்ணுவேன். பட் ஒரே வீடியோவில் நிறைய டிசைன் காட்டினேன் அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ அதே மாதிரி அதனால நான் என்னென்னா ஒரே மாதிரி பேட்டர்னில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு ஒரு வீடியோவில் ஒரு பீஸ் காட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா மொத்தமாக காட்டும் போது உங்களுக்கு எதை வாங்குறது கன்ஃபியூஷன் ஆகும். அதே மாதிரி எப்படி சொல்கிறது, டிசைனுமே கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால தான். ஓகேவா? ஸோ ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இதோட rate. One gram gold forming. ஒரு ஷார்ட்டு, ஒரு லாங்கு, ஒரு இயரிங். இதில் வந்து நிறைய காப்பி ப்ராடக்ட் இருக்குது. இந்த ஆயிரத்தி நூறு அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா அதெல்லாம் செகண்ட் குவாலிட்டி தான். இது வந்து ஃபஸ்ட்டு ப்ரீமியம் குவாலிட்டி. இது வா இது மாதிரி வாங்கினவங்களுக்கு இதோட குவாலிட்டி தெரியும். ஓகேவா? ஸோ சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஜிமிக்கி four ninety nine rupees plus shipping.
ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இண்டிவிஜுவல் ரீல்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். Four ninety nine rupees plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping. Stud regular type இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஸ்டட்டு கிட்ட. Four ninety nine rupees plus shipping cost. பேட்டர்னில் இன்னொரு ஜிமிக்கி. இதில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா கீழே இருக்க ஜிமிக்கி பாருங்கள், அந்த ஜிமிக்கி மட்டும் மாறி இருக்கும், மேலே இருக்க ஸ்டட்டு ஓரளவு ஒரே மாதிரி இருக்கும். Four ninety nine rupees plus shipping cost. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பராக இருக்கும், ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான முகப்பு செயின், பீகாக்கில் நிறைய ஸ்டோன் வச்சு பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட ரேட் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் plus shipping cost. Any one வரும். Five ninety nine rupees plus shipping. Multi colour ruby white. So ரெண்டு கலர் காம்பினேஷன் அவைலபிள் இருக்குது. ரேட் வந்து five ninety nine rupees plus shipping. தாலி கொடுக்குற பேட்டர்ன்லேயே வரும். இருபத்தி நாலு இன்ச்சு. ஓகேவா, ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சேம் அதுலேயே வந்து இன்னொரு டிசைன் பீகாக்லேயே வந்து உங்களுக்கு டபுள் பீகாக் மாதிரி இருக்கும். இப்படியும் இருக்கும் இப்படியும் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதோட ரேட்டுமே five ninety nine rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபார்மிங் முகப்பு செயின் மைக்ரோ பிளேட்டடில் வரும். வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான short chain. So different different pendant இருக்குது. ஸோ மொத்தமாக நான் காட்டுறேன். ஏன்னா இதில் எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இன்னும் இது எல்லாமே நான் ஆப்பில் புக் பண்ணலை, சாரி இன்னும் ஆப்பில் வந்து இது எல்லாமே நான் அப்லோட் பண்ணலை. ஸோ இப்போ போட்டுருவேன். இதுக்கப்புறம் இந்த வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த வேலை தான் பார்க்க போகிறேன். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் ஆப்பில் கூட இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ ரேட் வந்து five ninety nine rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். One gram gold forming. So short chain இது பால் வச்சு short chain five ninety nine rupees plus shipping cost. ஃபுல்லாகவே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு பெண்டன் செயின் மாதிரி வரும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின் மாதிரி இருக்கும். நெக்லஸ் மாதிரி தான் இருக்கும். சாரி டாலர் செயின் கிடையாது, நெக்லஸ் மாதிரி தான் இருக்கும். இதில் கலர் பார்த்தீங்கன்னா ruby green, ruby multi colour, full white, full ruby, ruby white. டோட்டலாக இந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. கிளியராக நான் பெண்டன் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதோட ரேட் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஓகேவா? ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. செயின் வந்து பாக்ஸ் செயினில் நெக்லஸ் பேட்டர்னில் தான் வரும் இது. ஸோ அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். மொத்தம் அஞ்சு கலர் இதில் அவைலபிள் இருக்கும். ஸோ இதில் என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். லென்த்து காட்டுறேன். லென்த் வந்து எயிட்டீன் இன்ச்சஸில் வர மாதிரி இருக்கும் லென்த்து. ஸோ டாலர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு போட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. அறநூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். கலர் எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் கிராம் ஃபார்மிங் ஜிமிக்கி four ninety nine rupees plus shipping. இதோட வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே நியூ மாடல் தான். இதுக்கப்புறம் வர வீடியோவுமே எல்லாமே நியூ கலெக்ஷனாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.